வணக்கம் உறவுகளே. இவ்வார இலக்கிய சாரலின் பக்கமாக உங்களை அழைத்துச் செல்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இவ்வாரம் முல்லைத்தீவு மண்ணிலிருந்து வி. அபிவர்ணா அவர்கள் அனுப்பி வைத்த கவிதையை இப்பொழுது உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். கரிய இரவை கொன்று உதிக்கின்றது ஒரு செம்மை சூரியன். கரிய இரவை கொன்று உதிக்கின்றது ஒரு செம்மை சூரியன். திரள் மேகத்தை கிழிக்கையிலே கொட்டுகின்றது ஒரு குளிர்மழை. திரள் மேகத்தை கிழிக்கையிலே கொட்டுகின்றது ஒரு குளிர்மழை. வீரியத்துடன் விதையை அளித்து துளிர்க்கின்றது ஒரு பச்சை தளிர். வீரியத்துடன் விதையை அளித்து துளிர்க்கின்றது ஒரு பச்சை தளிர். பிரசவ வலியின் முடிவிலே ஜனிக்கின்றது ஒரு சிறு ஜீவன். பிரசவ வலியின் முடிவிலே ஜனிக்கின்றது ஒரு சிறு ஜீவன். நீண்டதொரு மௌனத்தை உடைக்கையில ஊற்றெடுக்கின்றது ஒரு உன்னத காதல். நீண்டதொரு மௌனத்தை உடைக்கையில ஊற்றெடுக்கின்றது ஒரு உன்னத காதல். உயிர் காதலின் முறிவிலே உணரப்படுகின்றது ஒரு உண்மை நட்பு. உயிர் காதலின் முறிவிலே உணரப்படுகின்றது ஓர் உண்மை நட்பு. பாறையின் தூக்கத்தை தட்டி எழுப்புகையிலே விழிக்கின்றது ஒரு கவின் சிற்பம். பாறையின் தூக்கத்தை தட்டி எழுப்புகையில விழிக்கின்றது ஒரு கவின் சிற்பம். பட்டு பூச்சிகளின் மரணத்திலே பறக்கின்றது ஒரு மணப்பட்டு. பட்டு பூச்சிகளின் மரணத்திலே பறக்கின்றது ஒரு மணப்பட்டு. பருவத்தின் அறியாமையை இழக்கையில பூக்கின்றன நற்பண்புகளும் பொறுப்புகளும். பருவத்தின் அறியாமையை இழக்கையில பூக்கின்றன நற்பண்புகளும் பொறுப்புகளும். தோல்விப்படிகளின் கடைசியிலே ஆரம்பித்திடும் ஒரு வெற்றியின் ஏணிப்படி. தோல்விப்படிகளின் கடைசியிலே ஆரம்பித்திடும் ஒரு வெற்றியின் ஏணிப்படி. எனவே எல்லாவற்றிலுமே முடிவென்பதும் ஒரு ஆரம்பம்தான். எனவே எல்லாவற்றிலுமே முடிவென்பதும் ஓர் ஆரம்பம்தான்.
நன்றி அபிவர்ணா அவர்களே. மிகவும் சிறப்பான முறையில் தனது கவிகளை எமக்காக அனுப்பி வைத்த முல்லைத்தீவு மண்ணினுடைய வளர்ந்து வருகின்ற இளங்கவிஞர் அபிவர்ணா அவர்களுக்கு தீவறை வலையொலியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதேபோன்று உங்களது கவிதையாக்கங்களும் தீவறை வலையொலியில் வர வேண்டுமாக இருந்தால் உங்களது ஆக்கங்களை எமது தீவறை வலையொலியின் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்பி வையுங்கள். அவற்றையும் அடுத்தடுத்த வாரங்களில் ஒளிபரப்பாகின்ற கவிச்சாரலின் பக்கமாக வெளியிடுவதில் நாம் ஆர்வமாக இருக்கின்றோம். நன்றி. மீண்டும் ஒரு கவிச்சாரலின் பக்கமாக சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். உங்கள் கணரூபன். நன்றி நண்பர்களே.